வாகன இறக்குமதி தொடர்பில் மத்திய வங்கி ஆளுநரின் அறிவிப்பு. வாகன இறக்குமதியை மட்டுப்படுத்துவது குறித்து அரசாங்கமோ அல்லது மத்திய வங்கியோ எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நிதிக் கொள்கை அறிக்கையை அறிவிக்கும் வகையில் இன்று மத்திய வங்கியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அரசாங்கமோ அல்லது மத்திய வங்கியோ வாகன இறக்குமதியை மட்டுப்படுத்த முடிவு செய்துள்ளதா என்பது குறித்து ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மத்திய வங்கியின் ஆளுநர் இவ்வாறு கூறியுள்ளார். கேள்வி: கடந்த சில நாட்களாக அரசாங்கமும் மத்திய வங்கியும் வாகன இறக்குமதியை மட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்தியுள்ளதாக பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் ஏதேனும் உண்மையுள்ளதா? மட்டுப்படுத்துவதில் மத்திய வங்கி எந்த கவனமும் செலுத்தவில்லை. திறக்கப்பட்டுள்ள சந்தை தொடர்ந்தும் திறந்திருக்கும். அரசாங்கத்திற்கு அத்தகைய நோக்கமும் இல்லை. எனக்கு தெரிந்தவரை நான் அப்படி நினைக்கவில்லை. அத்தகைய மாற்றம் செய்யப்படாது என அமைச்சர் கருத்து வெளியிட்டிருந்தார். இது ரியாக்ஷன் நடவடிக்கையாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இது மார்க்கோ ப்ரொமோஷனல் மத்திய வங்கியின் பணவியல் அமைப்பின் ஸ்திரத்தன்மை மற்றும் கடன் வாங்குநரின் திறன் மற்றும் கடனை திருப்பிச் செலுத்துதல் ஆகியவற்றை பொறுத்தது. இந்த நேரத்தில் சில வகையான சரி செய்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று கூறியுள்ளார்.